Hello friends, இன்றைக்கி வந்து சூப்பராக சிக்கன் சேர்வா ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும், டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. 4 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி 4 அரைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் போட்டு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண நான்வெஜ் மசாலா பவுடர் வச்சுருக்கேன். ஸோ அதனால் நான் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பெல்லாம் போடலை. இன்கேஸ் உங்ககிட்ட அந்த நான்வெஜ் மசாலா பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் போடும்போதே பட்டை, லவங்கம், கிராம்பும் போட்டுட்டு அதன் பிறகு வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஓகே, வெங்காயம் போட்ட பிறகு இஞ்சி பூண்டு விழுதும் போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கேன். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிட்டேன். அதன் பிறகு ஒரு ஸ்பூன் நான்வெஜ் மசாலா பவுடரும் எடுத்து இதில் போட போகிறேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கணும், சால்ட்டு போட்டு. அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பவுடர் இல்லைன்னா நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தக்காளியை வந்து வதக்கக்கூடாது, நம்ம அரைச்சிட்ட பிறகு தான் வதக்கணும். ஓகே, இப்போ அரைச்சாச்சு. இதையும் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி வந்து பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். தக்காளி வதங்கின பிறகு நம்ம சிக்கன் வாஷ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்து சேர்க்க போகிறோம். அதையும் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். சைடில் தேங்காய் ஒரு 2 பத்தை, மிளகு, சீரகம், சோம்பு அது தனியாக ஒரு பக்கம் அரைச்சி வச்சுக்கோங்க. அது ஃபைனலாக தான் நம்ம ஆட் பண்ணுவோம். ஓகே, தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனையும் நான் போட்டுட்டேன். சிக்கன் போட்டுட்டு தேவையான உப்பு, மிளகாய்த்தூளை ஆட் பண்ணுறேன். எப்பயுமே நான்வெஜ்க்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் காரம் போட்டால் தான் அந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ 4 ஸ்பூன் நான் வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். என்னுடைய குழம்பு தேவைக்கேற்ப தண்ணியும் போட்டாச்சு. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் செய்கிறதுனால 2 விசில் விட போகிறேன். நீங்கள் ஓப்பன் பேனில் செஞ்சாலும் ஓகே, இல்லை சட்டியில் குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் ஓகே. சிக்கன் நல்லா வேகிற அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ நான் குக்கரில் போட்டதுனால 2 விசில் விட போகிறேன். ஓகே, 2 விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்னுடைய கறியும் நல்லா வெந்துட்டுருக்கும் சிக்கன். அதே மாதிரி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் நம்ம தேங்காய் விழுதை ஆட் பண்ண போகிறோம். அரைச்சி வச்ச தேங்காய், மிளகு, சீரகம் அதையும் எடுத்து ஆட் பண்ணிட்டேன். ஃபைனலாக கொத்தமல்லியும் தூவி விட்டுருங்க. ஸோ அருமையான சிக்கன் சேர்வா ரெடி. இது ஈஸி மெத்தட், நல்லாவும் இருக்கும் சாதத்துக்கும் டிஃபனுக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.